Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்கொயர் சைஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய வெயிட் 1565 கிலோ வந்து வருங்க. புதிய ட்ரெய்லர் தான். வேபிரிட்ஜ் வெயிட் சீட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. ஒரிஜினல் வெயிட் பார்த்தீங்கன்னா 1565 கிலோ வந்து வருங்க. புதிய ட்ரெய்லர், ஸ்கொயர் சைஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,38,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,38,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ட்ரெய்லர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயினூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. புதிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.